நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். Kavin குமாருக்கு நீதி வேண்டும், Kavin குமாருக்கு நீதி வேண்டும்.
அந்த பெண் மிரட்டப்பட்டிருக்காங்கிறது எங்களுக்கு அப்பட்டமாக தெரியுது. இந்த பிரச்சனையை இத்தோடு விட்டு விடுங்கள் என்று சுபாஷினி சொல்கிறார். அம்மா சகோதரி, உன்னுடைய நிலைமை எங்களுக்கு புரிகிறது, நீ ஒதுங்கிக்கோ. ஆனா இந்த கொலையை நாங்கள் அப்படியே விட்டுவிட மாட்டோம்.
தம்பி கவின்குமாருடைய படுகொலை என்பது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த படுகொலையை கண்டிக்கும் விதமாக நடந்திருக்கிறது. ஏன் அப்படி சொல்றேன்னா,
இன்னைக்கு மதுரையில சீமான் என்கிற நபர் ஆடு மாடுகளுக்கு என்று ஒரு மாநாடு நடத்தினார். ஆனா ஒரு மனிதன் கொலை செய்யப்பட்டிருக்கான், அதை பற்றி பெயரளவுக்கு ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்தார். இந்நேரம் தமிழ்நாடு ஸ்தம்பிக்கும் விதமாக நாம் தமிழர் கட்சி சேர்ந்த சீமான் அவர்கள் இந்நேரம் மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்படுத்திருக்க வேண்டாமா? நீ மாட்டுக்காக போராடுவ, மனுஷனுக்காக போராட மாட்டியா? இந்துக்களுக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று சொல்லுகிற ஒரு எச் ராஜாவோ அண்ணாமலையோ எவருமே இந்த களத்தில் நிற்கவில்லை.
இந்த படுகொலைகளை தடுத்து நிறுத்தாக வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கோரிக்கையை தமிழக அரசு செவிமடுந்து கேட்க வேண்டும் என்று இந்த கோரிக்கை கோரிக்கை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் கோரிக்கை விடுகிறோம்.
எனக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன். என்னுடைய மகனின் சாவுக்கு நீதி வேண்டும். என் மகன் சாவுக்கு மட்டும் இல்ல, இங்க இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல பல சாதி ஆணவ படுகொலை நடந்திருக்கு, அதுக்கும் நீதி வேண்டும். அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற இறப்பாக என்னுடைய மகன் இறப்பு இறக்க வேண்டும் என்று எங்கள்கிட்ட
இந்த கவின்ராஜனுடைய படுகொலையில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய சுர்ஜித் அவர்களை சிறையிலே அவருக்கு தீர்ப்பு வழங்கி தண்டனை வழங்க வேண்டும்.
ஹரி எல்லாம் அந்த ஹரிநாடு இருக்கிற கோமாளி எல்லாம் தம்பி கவின்குமாரை பற்றி பேசலாமா? பண மோசடி வழக்குல ஓராண்டு சிறைக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். நீ எல்லாம் வெட்கம் இல்லாம மீடியால உட்கார்ந்து பேசுற இந்த அயோக்கியனையும் ஒரு மீடியா பேட்டி எடுக்கிறதா உங்களுடைய என்ன அறவு இருக்கிறது?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், ஆணவ கொலையை கண்டித்த ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மருத நாட்டு மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மருத நாட்டு வேங்கைகளின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். Kavin குமாருக்கு நீதி வேண்டும், Kavin குமாருக்கு நீதி வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
மருத நாட்டு வேங்கை நாங்கள், மருத நாட்டு வேங்கை நாங்கள் தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறையே, காவல்துறையே, தென் மாவட்ட படுகொலையை, தென் மாவட்ட படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. ஆணவ படுகொலையை, ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். கவினுக்கு நீதி வேண்டும், கவினுக்கு நீதி வேண்டும். மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள், மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள், ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள், ராஜ்குமார் தம்பிகள் நாங்கள், மருத நாட்டு வேங்கைகள் நாங்கள். தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள ஆறுமுகமங்கலத்தை சார்ந்த மென்பொறியாளர் தம்பி kavin kumar என்ற இளைஞர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த படுகொலையை கண்டித்து மருதநாட்டு மக்கள் கட்சி சார்பில் இன்று Maduraiயில் ஒரு கண்டன கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களிலே சாதியத்துக்கு எதிராக படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த படுகொலையில படுகொலையில பட்டியலினத்தை சார்ந்த இளைஞர்கள் கடந்த ஓராண்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக முற்போக்கு சக்திகள் நாங்கள் போராட்ட களத்தை நின்று கொண்டிருக்கிறோம். தமிழகத்தை ஆளக்கூடிய அரசுக்கு இந்த படுகொலைகளை தடுத்து நிறுத்தாக வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கோரிக்கையை தமிழக அரசு செவிமடுந்து கேட்க வேண்டும் என்று இந்த கோரிக்கை கோரிக்கை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் கோரிக்கை விடுகிறோம். தம்பி கவின்குமாருடைய படுகொலை என்பது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த படுகொலையை கண்டிக்கும் விதமாக நடந்திருக்கிறது. ஏன் அப்படி சொல்றேன்னா, தம்பி கவின்குமாரும் அவர் காதலித்தாக சொல்லக்கூடிய சுபாசினியும் அவரும் பள்ளி காலத்திலிருந்தே நெருங்கி பழகக்கூடிய ஒரு நட்பில் இருந்திருக்கிறார்கள். பின்னால் அது காதலாக மாறி இருக்கிறது. இந்த காதல் சமீப காலமாக அவங்க பெற்றோர் எதிர்ப்பை மீறி அவர்கள் காதலித்ததாக சொல்லப்படுகிறது.
அப்படி இருக்கும் பட்சத்தில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அன்று தன்னுடைய மருத்துவமனைக்கு வரவழைத்து தன்னுடைய தம்பி சுஜித் அவர்கள் மூலமாக இந்த படுகொலையை அவர்கள் செய்திருக்க கூடும் என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம். ஏன் அப்படி சொல்றேன்னா, மருத்துவ பரிசோதனைக்காக வர்றாரு தம்பி சுர்ஜித், அங்க வருவதற்கான காரணம் என்னன்னு தெரியல. ஒருவேளை முன்கூட்டியே அவரை அங்க சொல்லி வரவழைச்சு இந்த படுகொலையை அரங்கில் கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தம்பி படுகொலாகி நான்கு நாட்கள் கூட ஆகலை, அந்த ப அவருக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இல்லை, எங்களுக்கான இந்த நட்பை பற்றி இங்கே யாரும் விமர்சனம் செய்ய வேண்டாம்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து ஒரு ஒரு இவ்வளோ தெளிவாக பேசுகிறாங்கன்னா இந்த படுகொலைக்கு அவனுக்கு ஒரு சம்பந்தம் இருக்குன்றாங்க மருதநாட்டு மக்கள் கட்சி குற்றம் சாட்டுறோம். இந்த தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அந்த ஆணவ படுகொலை, இதை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த படுகொலைகளை தடுப்பதற்கு ஒரு தனி சிறப்பு சட்டம் வேண்டும் சொல்லி தொடர்ச்சியா முற்போக்கு ஜனநாயக சக்திகள் இங்கே ஒரு மனிதநேயத்தோடு ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு மாநில அரசும் மத்திய அரசும் தாமதிப்பதற்கான என்ன காரணம் என்று தெரியல. அப்படி என்றால் பட்டியலின மக்கள் இந்த மண்ணிலே வாழ்வதற்கு தகுதியில்லாதவராக அவர்கள் எண்ணுகிறார்கள் என்று எங்களுக்கு கேள்வி எழுப்ப தோன்றுகிறது. தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய படுகொலைகளை நாங்கள் களத்தில் நின்று போராடி அரசுக்கு கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தமிழக அரசுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய படுகொலை தடுக்கணும்னா இந்த இரு சமூகம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரு பெரும்பான்மை சமூகம் தான் இந்த தொடர் மோதலுக்கு உள்ளாகிக்கிறது. எங்களுக்கு ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும். ஒரு சகோதர சகோதர நல்ல இணக்கத்தை தமிழக அரசே ஒரு தமிழக அரசு முன்வர வேண்டும் சொல்லி இந்த கூட்டத்தின் மூலம் தமிழக அரசு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நெல்லை மாவட்டத்தில் தம்பி Kavin kumar ஜாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
சட்டம் பல்வேறு விஷயங்கள் சொல்றீங்க, சட்டம் கொண்டு வரணும்.
இந்த ஜாதி ஆணவ படுகொலையை கண்டித்து தமிழ்நாடு முழுக்க பல்வேறு ஜனநாயக சக்திகள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்த விரும்புறேன்.
இந்த இது போன்ற தொடர் சாதி ஆணவ படுகொலைகள் தமிழ்நாட்டில் அரங்கேறி வருகிறது.
இந்தியா சுதந்திரம் பெற்ற போது அம்பேத்கரும் பெரியாரும் வந்து ஒரு விஷயத்தை சொன்னாங்க.
இதை கண்டித்து இதை நீக்கும் விதமாக ஜாதி ஆணவ படுகொலை தனி சட்டத்தை இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையும் தமிழ்நாட்டில் பல்வேறு இயக்கங்களும் திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பாகவும் தொடர்ந்து நாங்கள் முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறோம்.
கருப்பு நாள்னு சொன்னாங்க. மோசமான மனுஷன்.
தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள், ஜாதி ஆணவ படுகொலைகள் கடைசியாக இந்த ஒரு பதினோரு ஆண்டு காலத்தில் நடந்திருக்கிறது. அது அதிமுக ஆட்சி காலத்திலும் சரி, திமுக ஆட்சி காலத்திலும் சரி, மாறி மாறி வரும் எல்லா ஆட்சி காலங்களிலும் இது போன்ற சாதிய ஆணவ படுகொலை நடந்திருக்கு. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்பது இந்து மதம். இந்த இந்து மதத்தில் இருக்கிற வரை இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆகவே நாம் இந்த இந்து மதத்திற்கு எதிராக செயல்பட வேண்டிய தேவை இருக்குது. இன்னைக்கு மதுரையில சீமான் என்கிற நபர் ஆடு மாடுகளுக்கென்று ஒரு மாநாடு நடத்தினார். ஆனா ஒரு மனிதன் கொலை செய்யப்பட்டிருக்கான். அதை பற்றி பெயரளவுக்கு ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்தார். இந்நேரம் தமிழ்நாடு சம்பிக்கும் விதமாக நாம் தமிழர் கட்சி சேர்ந்த சீமான் அவர்கள் இந்நேரம் மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்படுத்திருக்க வேண்டாமா? நீ மாட்டுக்காக போராடுவ, மனுஷனுக்காக போராட மாட்டியா? இந்துக்களுக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று சொல்லுகிற ஒரு எச் ராஜாவோ அண்ணாமலையோ எவருமே இந்த களத்தில் நிற்கவில்லை. பெரியாரிய அம்பேத்கரிய தலித்து இயக்கங்கள் தான், மார்க்சிய இயக்கங்கள் தான் இன்று ஆணவ படுகொலை எதிர்த்து தமிழ்நாட்டிலே களப்பணி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சுபாஷினி என்கிற பெண் நேற்று பேசியிருக்கிறார். அவர் கூட நான் காதலிச்சேன், ஆனா எங்க அம்மா அப்பாவுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லுகிறார். ஆனாலும் எங்களுக்கு அவருடைய பேச்சில் மிகப்பெரிய முரண் ஏற்படுகிறது. ஆகையால் முழுமையாக விசாரிக்க வேண்டும். சுபாஷினியும் கூட இந்த வழக்கிலே விசாரிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் வைக்கிறோம்.
அன்பான தோழர்களே, இன்றைக்கு நட இன்றைக்கு நடந்த அந்த படுகொலை என்பது தம்பி தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த தம்பி kavin kumar என்பது kavin kumar அவர்கள் நல்ல படித்த பட்டதாரி, சென்னையிலே ஒரு மின் பொறியாளராக அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அந்த மாதிரியான நிறுவனங்களிலே ஒரு சாதாரண திறமை உள்ள ஆளுக்கு இவ்வளவு பெரிய சம்பளம் இருக்கணும்னா நிச்சயமே கிடையாது. உண்மையாவே திறமையானவர்களுக்கு தான் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு மேலாம் சம்பளம் கிடைக்கும். அப்படி பார்த்தா தம்பி Kavin உண்மையாகவே ஒரு திறமசாலியாக இருந்திருக்கிறார். இன்றைக்கு காதலிக்கப்பட்டதாக சொல்லக்கூடிய சுபாசினி அவர்களும் பள்ளி பருவத்திலிருந்தே அவர்கள் ஒன்றாக பழகக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். நெருக்கமாக அவர்கள் ஒரு நட்புறவை பாராட்டக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். அது பின்னாலே காதலாக மாறியிருக்கிறது. சம்பவம் நடந்த அன்று சுபாசினி அழை அழைத்ததின் பேரில் தான் தம்பி அந்த மருத்துவமனைக்கு ஒரு மருத்துவ ஆலோசனைக்காக அங்கே சென்றிருக்கிறார். அங்க என்ன நடந்தது என்று சுபாசினிக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையாக இது யதார்த்தமாக நடந்த படுகொலையா என்றால் அது சுபாசினியை இங்கே விசாரணைக்கு உட்படுத்தி விசாரித்தால் தான் தெரியும். ஏன் அப்படி சொல்றேன்னா, தொடர்ச்சியா இந்த எளிய மக்கள், பட்டியல் மக்கள் ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்த பெண்ணை காதலித்தால் அது நாடக காதல்னு சொல்றாங்க. இன்னைக்கு பள்ளி பருவத்திலிருந்தே ஒன்றாக பழகி நட்பு பாராட்டி காதல் வரை சென்று இன்றைக்கு நான் நவீனுக்கும் எனக்கும் இருக்க உறவை பற்றி உங்களுக்கு தெரியாது, விமர்சனமாக பேசாது என்று இந்த பொண்ணு அன்னைக்கு இன்னைக்கு வீடியோ வெளியுதுன்னு சொன்னா இது எப்பேற்பட்ட நாடகத்தை அவர்கள் அரங்கேற்றிருக்கிறார். எனக்கு முன்னாக பேசிய தோழர்கள் சொன்னது போல உன் குடும்பத்தில் உள்ள ஒட்டுமொத்தம் சம்பாதிச்சா ஒரு லட்சம் வராது. மரியாதைக்குரிய தம்பி சம்பாதிக்கக்கூடிய பணம் ரெண்டு லட்சம் மாதத்திற்கு. அந்த அந்த அதற்காக நீங்க நாடக காதலை அரங்கேற்றினான்னு கூட எங்களால் சந்தேகிக்க தோணுது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த நேரத்துல உடுமலை சங்கரையும் கௌசல்யாவும் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, தன்னுடைய ஆணவ படுகொலைக்கு தன்னுடைய காதலனை படுகொலை செய்த பெற்றோர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று தொடர்ச்சியாக இன்னவருக்கும் களத்தில் என்று போராடக்கூடிய சகோதரி நம்முடைய கௌசல்யா. அன்பான தோழர்களே, தொடர்ச்சியாக தென் மாவட்டத்திலே ஆணவ படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. தம்பி உடுமலை சங்கர் படுகொலைக்கும் இதற்கு பெரிய வித்தியாசம் அல்ல. உடுமலை சங்கர் அவர்களை நடி வீதியிலே துள்ள துளிக்க வெட்டி கொண்டார்கள். தம்பியை வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் வெட்டிட்டான், அவ்வளவுதான். அதுக்கு பெருசா வித்தியாசம் இல்லை. வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் விழாப்படியிலே கண்ணிலே தூவி வெட்டுமளவிற்கு சாதி வரி அந்த சுஜித் என்ற இளைஞனுக்கு இருக்குன்னு சொன்னா தென் மாவட்டத்துல இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
சமூக வலைதளங்களை பார்க்கிறோம். அந்த படுகொலை செய்யப்பட்ட சுஜித் அவர்கள் அதனுடைய ஆயுதங்களோடு இருக்கக்கூடிய புகைப்படங்கள் பகிரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் தன்னுடைய தாயும் தந்தையும் காவல்துறையிலே பணிபுரிவதா அதை பின்புலமாக பயன்படுத்தி மிகப்பெரிய குற்றத்திலே ஈடுபட்டிருக்கிறார் என்று எங்களால் சந்தேகிக்கப்படுகிறது. இந்த கொலையில மிகப்பெரிய ஒரு கூட்டு சதி இருக்குன்னு கூட நம்ம நினைக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒருவரால் அந்த இளைஞரை வெட்டிருக்க முடியாது. இது ஒருவர் செய்த கொலை போல் தெரியவில்லை. இங்க கூட்டாக ஒரு கொலைக்கு மாரடிக்கும் கூட்டத்தை அவரை பயன்படுத்தி இந்த கொலையை செஞ்சிருக்காங்க. நாங்க குற்றம் சாட்டுறோம். இந்த கொலை படுகொலை தொடர்ச்சியாக நடப்பதற்கு இங்க சிறு சிறு குழுக்களாக இருக்கக்கூடிய சாதி சங்கங்களும் சாதி அமைப்புகள் தான் காரணம் என்று நாங்கள் மருதநாட்டு மக்கள் கட்சி ஒரு குற்றமாக வைக்கிறோம். ஏன்னு சொன்னா, இங்க சாதி சங்கங்கள் வச்சு நடத்துறவன் பொருளாதாரத்தில் பெரிய அளவுல இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஒரு சாதி சங்கத்தை வச்சுக்கிறாங்க. தன்னை ஆண்டவர்கள் என்று சொல்லுகிறார்கள், குடிப்பெருமையை பேசுகிறார்கள். அவர்கள் குடிப்பெருமையை பேசக்கூடிய பேசினால்தான் இளைஞர்கள் நம்மோடு அணி அணியாய் திருவார்கள் என்று இதை தொடர்ச்சியாக பேசுறான். அவனை ஊக்குவிக்கிறான், படுகொலைக்கு ஆதரவாக நிற்கிறான். அன்பான தோழர்களே, இந்த படுகொலையை தடுத்து நிறுத்தாக வேண்டும் என்று சொன்னால் இந்த மக்கள், வெகுஜன மக்களும் இதை கண்டுணர்ந்து புரிய வேண்டும். ஆணவ படுகொலைக்கு எதிராக இன்னைக்கு ஜனநாயக சக்திகள் ஒன்று சேர்ந்து போராட்ட களத்தில் நிற்கணும்னு சொன்னா அது உனக்கு சேர்த்துதான். ஆணவ படுகொலைன்னா ஒரு ஒரு சாதி மாட்டு சாதியை காதலிச்சா மட்டும் இல்ல, ஒரே சாதிக்கு இல்ல, பொருளாதாரத்துல உயர்ந்தவா இருக்கிறேன் பொருளாதாரத்தை கம்மியா இருக்க காதலிச்சாலும் வெட்டியா, அதுவும் ஆணவ படுகொலை தான். உனக்கு சேர்த்துதான் இந்த ஆணவ படுகொலைக்கு சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இங்கே படுகொலை செய்யப்பட்ட தம்பி கவினுடைய தந்தையார் சொல்றார், சந்திரசேகர், அவரை நமக்கு பாராட்ட வேண்டியிருக்கு. எனக்கு பொருளாதாரம் முக்கியமில்லை, பணம் முக்கியமில்லை, எனக்கு நீதிதான் என்று வேண்டும் என்று இறுதியாக களத்தில் இருந்தார் சந்திரசேகரன் அவர்கள். அவனோட நாங்கள் பொருளாதாரத்துல ஒண்ணு சலிச்சவன் இல்லை என்று பேசுறான். அவர் கேட்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் தமிழ்நாட்டிலே எவன்டியும் பதில் இல்லை. அவனோட நான் எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டேன்? பொருளாதாரத்தை குறைஞ்சு போயிட்டேன்னா, கல்வியில குறைஞ்சு போயிட்டேன்னா, என் பொண்ணுக்கு என் பையன் காதலிச்சா வெட்டிவேன் என்று அவர் கேட்கிறார். எனக்கு நிதி வேண்டாம், நீதி வேண்டும் என்று தொடர்ச்சியாக கடைசி வரை நின்ற சந்திரசேகரனை நாங்கள் நினைவூட்ட, அவருடைய தந்தை சந்திரசேகர் அவர்களை நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கு. இந்த படுகொலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் பெருந்திரளாக இந்த மக்கள் கூட்டத்தை நம்ம தொடர்ச்சியாக நடத்த வேண்டும். இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டு அரசு, இந்த காவல்துறை இந்த மெத்த மக்கள் மெத்தன போக்க கடைபிடிச்சிட்டே இருக்கு. இதை வன்மையாக மருதநாட்டு மருதநாட்டு மக்கள் கட்சியாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தோழமையோடு இந்த கூட்டத்திலே வருகை இந்த ஆதரவளித்த உங்கள் அனைவருக்கும் நாங்கள் மருதநாட்டு மக்கள் கட்சியாக மீண்டும் ஒரு நன்றி சொல்லி, இந்த தொடர் படுகொலையை கண்டித்து மருதநாட்டு மக்கள் கட்சி சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழ் அரசு இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டத்தை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துறோம்.
இந்த கவின்ராஜினுடைய படுகொலையில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய சுர்ஜித் அவர்களை சிறையிலே அவருக்கு தீர்ப்பு வழங்கி தண்டனை வழங்க வேண்டும். கொலை நடந்து நான்கு நாள் ஆகியும் அவரை கைது செய்வதற்கு காவல்துறை தயக்கம் காட்டி மக்கள் பெருங்களாக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த பிறகுதான் அந்த கைது நடவடிக்கையே இந்த தமிழக அரசு முன்னெடுக்கிறது, காவல்துறை முன்னெடுக்கிறது. அப்படி என்றால் இந்த பட்டியலின மக்களை இன்னும் ஒரு வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
எந்த நாட்டிலும் இப்படி ஒரு கொடுமை நடக்காது. காதல் அப்படிங்கிறது ஒரு இயற்கையானது, அது மனிதர்களுக்கு மட்டுமல்ல எல்லா உயிர்களுக்குமானது. எந்த உலகத்திலும் எந்த நாட்டிலும் இங்க சாதி மறுப்பு திருமணம் செய்கிற, காதல் திருமணம் செய்கிற எவருக்கும் இப்படி ஒரு கொடுமை நடக்காது. ஆனா இந்த இந்திய ஒன்றியத்தில் மட்டும், இந்த தமிழ்நாட்டில் மட்டும் சாதி மறுப்பு செய்கிற காதலர்கள், இணையர்கள் தொடர்ந்து ஜாதி ஆணவ படுகொலை செய்யப்படும். கிட்டத்தட்ட இதே இடத்துல இந்த ஜாதி ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று பத்து பதினைந்து ஆண்டுகளாக நாங்கள் முழங்க வச்சு இதே இடத்துல போராடி இருக்கோம். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மட்டும் கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் நடந்தது. எடப்பாடி அவர்களை சந்தித்து நாம் முறையிட்டோம், போராட்டம் நடத்தினோம். ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றி கொடுங்கள், உங்களை வரலாறு போற்றும் என்று சொன்னோம். அதற்கு பின்னதாக திமுக அரசு பொறுப்பேற்றுக் கொண்டது. திமுக அரசு பொறுப்பேற்ற உடனே நாங்கள் அனைவரும் சாதி ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்து போராட்டங்களை நடத்தினோம், பேரணி நடத்தினோம், எங்களுடைய பொதுக்கூட்டங்கள்ல தீர்மானம் இயற்றணும். அதை கொண்டு முதலமைச்சரை சந்திச்சு தயவு செய்து ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றி கொடுங்க. நேற்று நாங்க எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக தம்பி kavin kumar இல்லத்துக்கு சென்றிருந்தோம். அப்பா, கவினோட அப்பா எங்க கையை பிடிச்சிட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பேசினார். அவர் ஒரு இடத்துல கூட சமரசம் செஞ்சுக்கவே இல்லை. எனக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன், என்னுடைய மகனின் சாவுக்கு நீதி வேணும். என் மகன் சாவுக்கு மட்டும் இல்ல, இங்க இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல பல சாதி ஆணவ படுகொலை நடந்திருக்கு, அதுக்கும் நீதி வேண்டும். அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற இறப்பாக என்னுடைய மகன் இறப்பு இறக்க வேண்டும் என்று எங்கள்கிட்ட பேசினார். மகன் இறந்து பிணவரையில் இருக்கிறான், அவன் இறந்தும் போராடி கொண்டிருக்கிறான். ஆனா ஒரு தகப்ப சொல்றான், எனக்கு பாடிய குடியா, என் புள்ள பாடிய குடியான்னு நினைச்சா அவர் கோச்சிருக்க முடியும். என் மகனுக்கும் என்னுடைய மகன் சாவுக்கும் நீதி வேண்டும். அதே போல இங்கே என் பிள்ளைய போல பல பிள்ளை செத்து போயிருக்கான், அவனுக்கு நீதி வேண்டும் என்று ஒரு தகப்பன் சொல்லுறான்னா அவன் எப்படிப்பட்ட தகப்பனாக இருப்பான், எப்படி அறம் சார்ந்த ஒரு மனிதனாக இருப்பான் என்று நினைச்சுப்பார். ஏனென்றால் இந்த தமிழ்நாட்டுல தொடர்ந்து பல சாதி ஆணவ படுகொலை நடந்திருக்கு.
பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் பிற்படுத்தப்பட்ட எம்பிசி ஓபிசி வகுப்பை சேர்ந்த பெண்களை திருமணம் செய்து கொண்டால் சாதி ஆணவ படுகொலை நடைபெறும். அது இல்லாம குரலற்ற சமுதாயங்களாக பல சமுதாயங்கள், கரூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு தம்பி, முடிதிருத்தும் மருத்துவ சமூகத்தை சேர்ந்த தம்பி, வீட்டு அருகே இருக்கக்கூடிய ஒரு செட்டியார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிக்கிறார். ஐந்து ஆண்டுகள் காதலிக்கிறார். இதை ஏற்றுக்கொள்ள விரும்பாத அந்த பெற்றோர் கோவில் வாசல்ல வச்சு கொடூரமான, மிக கொடூரமான கொலை, பதினஞ்சு பேர் சேர்ந்து கல்லாலே அடிச்சு கொலை பண்றாங்க. இதை பேசுவதற்கு நாதி இல்லை. ஏன்னா அந்த சமூகம் குரலற்ற சமுதாயம் இருக்கு. அந்த குரலற்ற சமுதாயத்திற்கும் இதே இடத்துல நாங்க போராட்டம் பண்ணோம். இந்த இன்னைக்கு நாங்க மருதநாட்டு மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீங்களா? தேவேந்திர சமூகத்தை சேர்ந்த இளைஞன் Kavin kumar இறந்து விட்டார் என்று மட்டுமல்ல, எந்த சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் இதே போல ஆணவ படுகொலை செய்யப்பட்டாலும் மருதநாட்டு மக்கள் கட்சி நிற்கும் என்கிற அடிப்படையில் தான் இந்த போராட்டம் நடைபெறும். ஏனென்றால் அவ்வளவு சாதி ஆணவ படுகொலை இந்த மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எங்களுக்கு தெரியும். வெறும் தனிச்சட்டம் இயற்றிவிட்டால் மட்டும் இந்த கொலைகள் நிறுத்தப்படும் அப்படின்னு நாங்க நம்பல. ஆனால் குறைக்கப்படும். தயவு செய்து தனி குழுவை உருவாக்கு, எஸ்பி தலைமையிலான ஒரு குழுவை உருவாக்கு. கிட்டத்தட்ட நாங்க நூறுக்கும் மேற்பட்ட சாதி மறுப்பு திருமணங்களை நடத்தி வைக்கிறோம். ஒவ்வொரு திருமணங்கள் நடத்தி வைக்கும் போது அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு எங்களுக்கு உயிரே போய் உயிரே வரும். அவ்வளவு நெருக்கடிகளை இந்த ஜாதி சங்கங்கள் கொடுக்கிறாங்க. நேற்று ஒருத்தர் பேசியிருந்தாரு, அவர் பேரு ஹரி ஹரிநாடான்னு ஒருத்தர் பேசுறாரு. இப்படியெல்லாம் காதல் செஞ்சா, சாதி மாறி காதல் செஞ்சா இப்படி கொலை நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவரு இரண்டு பெண்களை திருமணம் செய்யல, அது வேற ஒருவருன்னு சொல்றாங்க. அந்த இரண்டு பெண்களும் வேற சமூகத்தை சேர்ந்தவர். உன்னை போல பெண்களை வப்பாட்டியாக வச்சுக்கல, அவன் காதலிச்சான், திருமணம் செஞ்சுக்க நினைச்சான். நீ எல்லாம் ஹரி எல்லாம் அந்த ஹரிநாடு இருக்கிற கோமாளி எல்லாம் தம்பி Kavin kumar ஐ பற்றி பேசலாமா? பண மோசடி வழக்குல ஓராண்டு சிறைக்கு போயிட்டு வந்திருக்க, நீ எல்லாம் வெட்கம் இல்லாம மீடியால உட்கார்ந்து பேசுற இந்த அயோக்கியனையும் ஒரு மீடியா பேட்டி எடுக்கிறா உங்களுடைய என்ன அறவு இருக்கிறது? திருமங்கலம் பக்கத்துல திவ்யா என்கிற ஒரு பெண் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உயிரோடு எரித்து கொலை செய்யப்பட்டார். அவர் யார் தெரியுமா? பிரமலை கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த பெண். எதற்காக கொல்லப்பட்டார் தெரியுமா? அவர் காதலித்த அந்த இளைஞர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த வழக்கை நாங்க தான் பார்த்தோம். அந்த பெண்ணை எரிச்சு கொன்னுட்டாங்க. ஐந்து நாளாச்சு, யாருக்கும் தெரியல. உடனடியாக எனக்கு தகவல் வருது. அன்று இரவே நாங்க திருமங்கலம் பேரையூர் போறோம். பேரையூர் பக்கத்துல ஒரு காட்டுக்குள்ள எரிச்சு கொண்டிருக்காங்க. அந்த தகவலை சேகரிச்சு அன்றைக்கு நாங்க திருமங்கலத்துல போய் பேரையூர்ல போய் புகார் கொடுக்குறோம். எஃப்ஐஆர் போடல. மூன்று நாட்கள் போராடி வழக்கு பதிவு செய்ய வச்சு பிறகு அவர் கைது செஞ்சாங்க. எதற்காக? ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை ஒரு கள்ளர் சமூகத்தை சேர்ந்த பெண் காதலிச்சுட்டாங்க. அப்ப நாடார் என்றால் எங்களுக்கு தீட்டு, எங்களுடைய இழிவான சாதி என்று அந்த கள்ளர் சமூகத்தை சேர்ந்த பெற்றோர் நினைச்சாங்க. அதனால தன்னுடைய சொந்த சாதி சொந்த பெண்ணையே எரிச்சு கொண்டாங்க. இது இந்த ஹரிநாடார் இருக்கிற கூமுட்டைக்கு தெரியுமா?
நீ அப்ப வந்திருக்கிறியா? உன் சமூகத்தை சேர்ந்த ஒருவன் இன்னொரு பெண்ணை காதல் சென்று அந்த பெண்ணை கொன்றானே, அப்ப நீ எங்க போயிருந்த? தம்பி அஜித்குமார் கொலை செய்யப்பட்டான், லாக்அப்ல நடந்துச்சு, அப்ப வந்து நின்ன இல்ல, அப்ப நீ மட்டும் தான் நின்னியா? இங்க இருக்க மருதநாட்டு வேங்கை கட்சி தேவேந்திரோட சமுதாயத்தின் அனைவரும் அனைத்து தலைவர்களும் அஜித்குமார் கொலை செய்யப்பட்டு வந்தாங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்துச்சு, பெரியார் தொண்டர்கள் வந்தோம், கம்யூனிஸ்டுகள் வந்தோம், தலித் இயக்கங்கள் வந்தாங்க. அஜித்குமார் நாடார் சமூகத்தை சேர்ந்த இளைஞர் என்றா நாங்கள் பார்த்தோம்? இல்ல, அவன் கொடூரமாக இந்த காவல்துறை அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கான். அப்படி என்றால் அவன் பக்கம் நிற்க வேண்டியது நம்முடைய கடமை என்று நாங்கள் அனைவரும் இருந்தோம். ஆனா நீ என்ன சொல்ற? சாதி மாறி காதலிச்சா கொலை செய்வாங்க, அப்ப ஒண்ணுதான் கொலை செய்யும். ஸ்ரேயா ரெட்டி என்கிற ஒரு பெண் உன்னை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க? ஸ்ரேயா ரெட்டிக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? பேசுவோமா? அதை பற்றி பேசுவோமா? அந்த பெண் பேட்டி கொடுத்து அழுதாரே, ஹரிநாடார் என்கிற என்னை கொடுமைப்படுத்துறான்னு சொன்னாரே, உனக்கு கல்யாணம் ஆகி மூன்று பெண்களை நீ பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறியே, நீ எல்லாம் பேசலாமா? இன்னும் உடைச்சு பேசுவோம். பகிரங்கமாக உளவுத்துறை காவல்துறை அதிகாரிகள் முன்பு ஒரு உண்மையை சொல்லுகிறோம். இந்த தென் மாவட்டத்தில் குறிப்பிட்ட சிலர் குறிப்பிட்ட சிலர் தொடர் குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள், தொடர் சாதிய வன்கொடுமைகளில் ஈடுபடுகிறார்கள், தொடர்ந்து பட்டியல் சமூகத்தினருக்கு எதிராக சாதிய போக்கை கடைபிடிக்கிறார்கள். நீங்க மதுரை சிறைச்சாலை எடுத்துக்கங்க, பாளையங்கோட்டை எடுத்துக்க, திருச்சி எடுத்துக்க, எந்த சிறைச்சாலையை எடுத்துக்க, புள்ளி விவரங்களை சேகரிங்க, உங்களுக்கு சேகரிக்க துப்பு நாங்க தர்றோம். தொடர் குற்றங்களை செய்வது ஒரு சமூகத்தை சேர்ந்த சில குற்றவாளிகள். இதை நான் பகிரங்கமா சொல்றேன். இதை தூண்டி விடுவது அந்த ஜாதி சங்க தலைவர்கள். இவர்கள் மீது நீ என்ன நடவடிக்கை எடுத்திருக்க? தீபக் பாண்டியன் கொலை செய்யப்பட்ட அந்த இடத்திற்கு அருகே தான் kavin kumar கொலை செய்யப்பட்டிருக்கான். உன் உளவுத்துறை என்ன கிழிக்குது? முத்துமான சிறைகளை அடிச்சு கொலை செய்யப்பட்டான், அதற்கு பிறகு தீபக் பாண்டியன் கொலை செய்யப்பட்டான். என்ன கிழிக்கிறீங்க? நாங்க ஒரு போராட்டம் நடத்தினா, ஆர்ப்பாட்டம் நடத்தினா மூணு நாட்களுக்கு முன்பு எங்களை கண்காணிக்கிறேன். எத்தனை பேர் வர்றான்? எப்ப வருவீங்க? மறியல் பண்ண போறீங்களா? போராட்டம் பண்ண போறீங்களா? கேட்கறியா இல்லையா? இந்த கூலிப்படை ரவுடிகளை, கூலிப்படை கும்பலை உன்னால கட்டுப்படுத்த முடியலையா? அப்புறம் என்ன காவல்துறை? நாங்கள் மீண்டும் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். எந்த பகுதியில் எந்த ஜாதி பெரும்பான்மையா இருக்கோ அந்த ஜாதியை சேர்ந்த அதிகாரியை அந்த இன்ஸ்பெக்டராவோ டிஎஸ்பியாவோ எஸ்பியாவோ நியமிக்க கூடாது. அவன் போலீஸா ஆனாலும் டிஎஸ்பி ஆனாலும் எஸ்பி ஆனாலும் அவன் மண்டைக்குள்ள அந்த சாதி புத்தி இருக்குது. அதனாலதான் அவன் எஸ்ஐயா இருக்கிறான். சுபாஷினோட அப்பா எஸ்ஐ, அவங்க அம்மா எஸ்ஐ. ஆனாலும் அந்த சாதி வெறி, அந்த சாதி வெறியால் தான் kavin kumar தூண்டப்பட்டு இன்னைக்கு கொலை செஞ்சிருக்கிறான். எங்களுக்கு சுபாஷினி அது ஒரு என்ன சொல்றது தெரியல. இப்படிப்பட்ட கொலைகள்ல கோகுல்ராஜ் ஆகட்டும், அதே போல இளவரசன் கொலையாகட்டும், அந்த பெண்கள் எல்லாம் மிரட்டப்பட்டார். பெற்றோராலும் ஜாதி சங்கத்தாலும் மிரட்டப்பட்டு நேற்று சுபாஷினி பேசியிருக்காங்க, நாங்க உண்மையாக தான் காதலிச்சோம், ஆனா எங்க அம்மா அப்பாவுக்கும் இந்த கொலைக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனா என் தம்பிக்கும் என் அண்ணனுக்கும் இதுக்கும் கொலைக்கு சம்மந்தம் இல்லைன்னா அப்புறம் ஏன் கொலை செய்யணும்? அந்த பெண் மிரட்டப்பட்டிருக்காங்கிறது எங்களுக்கு அப்பட்டமாக தெரியுது. இந்த பிரச்சனையை இத்தோடு விட்டு விடுங்கள் என்று சுபாஷினி சொல்கிறார். அம்மா சகோதரி, உன்னுடைய நிலைமை எங்களுக்கு புரிகிறது, நீ ஒதுங்கிக்கொள், ஆனா இந்த கொலையை நாங்கள் அப்படியே விட்டுவிட மாட்டோம். நீங்கள் காதலிச்சீங்க, ஏதோ ஒரு இடத்துல உயிரோடு வாழ்வீங்க, ஆனா என் தம்பி செத்து போயிட்டான், இவனுக்கு நீதி கேட்க வேண்டியது, இனி ஒரு உயிர் கொல்லப்படாமல் பார்க்க வேண்டியது எங்களுக்கு கடமை. இதே மதுரையில மாட்டுக்கு மாநாடு நடத்தினாங்க, மாட்டுக்கு ஆட்டுக்கு மாநாடு நடத்தினான், ஆனா மனுஷன் செத்து போயிருக்கான், போராட்டம் நடத்த வரல. இந்துக்களை ஒன்று கூடுங்கள், இந்துக்களை ஒன்று கூடுங்கள் சொல்லுவான். செத்து போன kavin kumar யாரு? உன் பேச்சுப்படி இந்துக்கள் தானே. எந்த இந்துத்துவம் எப்பாவது போராட்டம் நடத்திருக்கானா? நீ போராட்டம் நடத்த வேணாம், வாயா இங்க போட்டியே முருகன் மாநாடு போட்டியே வா. சரி, kavin kumar இறந்து போயிட்டாரு, அவன் இந்து தானே என்று இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, எச் ராஜா, அண்ணாமலை, வானதி சீனிவாசன் யாரா வந்திருக்கிறியா? ஒரு ஆறுதல் சொல்லிருக்கியா? அடுத்து ஒருத்தர் சிஎம் ஆக போறேன்னு வராரு ஒரு நடிகர், அவர் இப்ப வரைக்கும் வாயை திறக்கவே இல்லை. ஏன்னா அவர் மதுரையில மாநாடு போட போறாங்க. இந்த ஆணவ பொருளுக்கு நாம் குரல் கொடுத்தால் இன்னொரு சாதியை பகைத்துக் கொள்ள வேண்டுமா? அப்புறம் என்ன நீ அரசியல் கட்சி? அப்புறம் என்ன நீ நேர்மையா இன்னொரு ஆட்சியை கொடுக்க போற? தமிழக வெற்றி கழகத்துல நாங்க அம்பேத்கர் படத்தை வச்சிருக்கிறோம், பெரியார் படத்தை வச்சிருக்கிறோம். படத்தை வச்சா போதா ராஜா, அந்த கொள்கையை பின்பற்ற வேண்டும், குறைந்தபட்சம் பின்பற்ற வேண்டும். ஒரு கொடூரமான ஆணவ படுகொலை செஞ்சு நடக்கப்பட்டிருக்கு. இந்நேரம் எதிர்கட்சி நாங்க அடுத்த முதலமைச்சர் ஆக வேண்டும் நினைக்கிற இந்த விஜய் அவர்கள் களத்திற்கு வந்திருக்க வேண்டாமா? kavin இல்லத்துக்கு போயிருக்க வேண்டாமா? ஒரு போராட்டம் நடத்திருக்க வேண்டாமா? அவரும் அமைதியா இருக்கார். இந்த இந்த கொடூரத்தை நம்முடைய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாமெல்லாம் இந்துக்களே வாங்க அப்படின்னு சொல்றவங்களும் வரல, நாமெல்லாம் தமிழர்கள் என்று சொல்றவங்களும் வரல. இங்க சாதியை கடந்து நிற்கிற ஜனநாயக சக்திகள் தான் கவின்குமாருக்காக நீதி இருக்கணும் என்கிற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நாமெல்லாம் தமிழர், அவர் தெலுங்கரு, இவர் குடிதேசி அப்படிலாம் பேசுவான். இந்த அரசியல் எடுபடா என்பதை ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த அரசியல் நம்ம ஏமாற்றுவதற்காக தியாகியார் கொல்லப்பட்டார். முதுகுளத்தூர் மிகப்பெரிய கலவரம். அப்போது தமிழ்நாட்டிலிருந்து ஒரே ஒரு குரல் தான் அவருக்கு, முத்துராமலிங்கத்தை கைது செய்யுங்க, அந்த நபரை கைது செய்தால் இந்த கலவரம் நிறுத்தப்படும் என்று தந்தை பெரியார் ஒரே ஒரு தலைவர் தான் குரல் கொடுத்தார். அந்த கலவரங்களை தடுத்து நிறுத்துவதற்காக மதுரையிலிருந்து கருஞ்சட்டை படை, ஒரு இளைஞர் படையை, பட்டாளத்தை அழைத்து இங்கிருந்து பேரணி சென்றார். அந்த மதுரையிலிருந்து திராவிடர் பெரியார் கழகம் சொல்லுகிறோம், வருகிற செப்டம்பர் பதினேழாம் தேதி ஆணவ படுகொலை தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று தந்தை பெரியாரின் பிறந்தநாளில் மாபெரும் பேரணியை பொதுக்கூட்டத்தை நடத்தவிருக்கின்றோம். அந்த பேரணிக்கும் அந்த பொதுக்கூட்டத்திற்கும் இங்கே வந்திருக்கின்ற அனைத்து ஜனநாயக சக்திகளும் தோழர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கோரிக்கையை வைத்துக் கொண்டு, தொடர்ந்து நடைபெறுகின்ற ஜாதி ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும். தொடர்ந்து இந்த மக்களிடையே சட்டம் என்னதான் போட்டாலும் மக்கள் மனசுல எல்லா சாதிக்கார மூளைக்கும் சாதி வெறி இருக்கு. அது போக்குவதற்கு நாம் பரப்புரை செய்ய வேண்டும். இந்த கேடுகெட்ட இந்து மதம் இருக்கும் வரை இந்த சாதி இருக்கும். இந்த இந்து மதத்தை அடித்து நொறுக்க வேண்டும். சாதி ஒழிக்கப்பட வேண்டும், அல்ல இந்த வர்ணாசிரமம் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற பரப்புரையை நாம் அனைவரும் கொண்டு செல்ல வேண்டும். தந்தை பெரியாரின் வழியில், புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில், தியாகியார் இமானுவேல் வழியில் திராவிடர் பெரியார் கழகம் எப்போதும் உங்களுக்கு துணை நிற்கும். மருதநாட்டு மக்கள் கட்சி முன்னெடுக்கின்ற அனைத்து போராட்டங்களிலும் திராவிடர் பெரியார் கழக தோழர்களும் தந்தை பெரியாரின் தொண்டர்களும் எப்போதும் துணை நிற்போம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.